ஆண்டவரை பற்றி நாம் அதிகம் அறிந்து கொள்ள ஆவியானவருடைய துணை நமக்கு மிகவும் முக்கியம். தூய ஆவியானவருடைய அபிஷேகத்திற்காக ஜெபியுங்கள். ஆவியானுடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டால் ஆவியானவர் தாமே நமக்கு கற்றுக் கொடுப்பார். இயேசுவை பற்றி கற்றுக் கொடுப்பார். இயேசுவை நோக்கி நம்மை வழிநடத்துவார். இயேசுவை மகிமைப்படுத்த அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். வேதத்தின் ரகசியங்கள் எல்லாவற்றையும் அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவிலே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நீங்கள் வளர வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஆதாயமாக்கிக் கொள்ள முடியும். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 13 இப்போ நாம் வாசித்த அந்த முத்து, அந்த புதையல் உவமையைப் போல, எந்த நிலத்திலே புதையல் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்தால்தான், எந்த முத்து விலை உயர்ந்தது என்று தெரிந்தால்தான் உங்களுக்குள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அதை வாங்க நீங்கள் முயற்சி செய்வீர்கள். அப்படிதானே? எங்கே புதையல் இருக்குது, எது நல்ல முத்துன்னு தெரியாமல் நீங்கள் அதை அடையிறதுக்கு முயற்சி செய்ய மாட்டீங்க. அதே போல் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் என்று நீங்கள் அனுபவித்து அறிந்தால்தானே அவரை ஆதாயமாக்கி